Temple Darshan ஆன்மீக நேயர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் பரத்ராஜுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விதமான டாப்பிக்கை பார்த்துக்கிட்டு வரோம். போன வாரம் பார்த்த மாதிரி இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா கண் திருஷ்டி. கண் திருஷ்டின்னா என்னன்னு நிறைய பேருக்கு தெரியும். இருந்தாலும் அதோடைய முழு விவரங்கள் எதனால் எப்படி உருவாச்சுன்றதை நம்ம சொல்ல போகிறோம். பார்வைக்கு மதிப்பு உண்டானா கண்டிப்பாக ஒவ்வொருத்தருடைய பார்வைக்கு மதிப்பு இருக்குது. இப்போ கிரகங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போது கிரகத்தினுடைய தன்மை மாறுதுன்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிற மாதிரி மனிதனுடைய பார்வைக்கும் அந்த அர்த்தங்கள் உண்டு. அது எந்த மாதிரியான பார்வையை கொண்டு அதனை கொண்டே சில விஷயங்கள்லாம் மாறுபடுது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இந்த கண் பார்வையாகப்பட்டது பார்த்திங்கன்னா, ஒரு மனுஷனுடைய கண்ணில் பிரதிபிம்பம் வந்து தலைகீழ வரதா சொல்லி அறிவியல் ஆலோசனைகள் எல்லாம் சொல்லுது. இப்போ அந்த அறிவியல் படி பார்த்திங்கன்னா, ஒரு மனுஷனுடைய ஆறா அப்படின்றது கண்கள் மூலமாக என்ன இவங்க வந்து எப்படி இருக்காங்களே, எப்படி இவங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் நடக்குதுன்ற மாதிரி ஒரு கண் திருஷ்டியாகப்பட்டது. ஒருத்தன் மீது வரும்போது என்னென்னா அவங்களுடைய வளர்ச்சி வந்து கம்மியாகும். அதாவது ஒன்று உடல்நிலை பாதிப்பு, அப்படி இல்லைன்னா வளர்ச்சி கம்மியாகிறதுன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். சுற்றி போடுறது எல்லாமே. இந்த கண் திருஷ்டி நமக்கு இருக்குன்றது எப்படி தெரியும்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் சுறுசுறுப்பு கம்மியாகும். அதே போல் பார்த்திங்கன்னா சரியான முறையில் உணவு நம்ம எடுத்துக்க முடியாது. அந்த நேரத்துக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளங்கள் எதனா ஒரு விஷயங்கள் ஆரம்பிக்கும். ரெண்டாவது உடல் வந்து பார்த்திங்கன்னா உஷ்ண நிலையிலே காணப்படும். இப்போ வெய்ய காலத்தில் உஷ்ண நிலையோ இல்லை குளிர் காலத்தில் உஷ்ண நிலையெல்லாம் கிடையாது. நம்ம அது ஒரு விதமான ஃபீலிங் உங்களுக்கு தெரியும். அதே போல் கொப்பளங்கள் வரும் உடம்புல. எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து கட்டி மாதிரி வரும். திஷ்டி கட்டின்னு சொல்லுவாங்க பெரியவங்கெல்லாம். நம்ம சொல்கிறது வந்து திஷ்டி கட்டின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு அஞ்சு விஷயத்தினால தான் வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம் இந்த கண் திருஷ்டியை. இந்த கண் திருஷ்டியை எப்படி போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, சுற்றி போகிறது எல்லாருக்கும் நமக்கு தெரியும். கண் திருஷ்டிகள் தொழில் மூலியமாக ஏற்படுது. உங்களுடைய அலுவலகத்தில் ஒரு கண் திருஷ்டி ஏற்படுதுன்னா முதல் விஷயம் என்னென்னா, இரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அலுவலகத்தில் ஏற்படும். அதாவது உங்களுக்கோ இல்லை உங்கள் தொழிலாளிகளுக்கோ திடீர்னு வந்து எதனா ஒரு இடத்துல அடிபட்டு இரத்த சிந்துதல்ன்றது ஏற்படும். இந்த கண் திருஷ்டியை வந்து எப்படி க கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எதனால் உருவாகுதுன்றதை பார்த்தீங்கன்னா, இந்த அசுரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா மறைமுகமாக மறைஞ்சிப்பாங்க. அதாவது இன்ஃப்ளூசிங், அதாவதுனா மறையக்கூடிய தன்மை வந்து அந்த அசுரர்களுக்கு உண்டு. அவங்க சில இடங்களில் மறைஞ்சிருக்கும் போது அந்த துர்தேவதைக்கு வந்து இவங்க வந்து இவங்க கண் பார்வை மூலியமாக ரெண்டு தேவதை உண்டு. ததா அஸ்துன்னு சொல்லி ரெண்டு தேவதைகள் இருக்கும், வானத்தில் பறந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து சபிக்கக்கூடாது. சபித்தல் மூலியமாக அவங்க அப்படியே ஆகட்டும். ததா அஸ்துன்னா என்ன அர்த்தம்னா அப்படியே ஆகட்டும்ன்ற தேவதை பேர் தான் ததா அஸ்துன்னு பேர்.
இந்த அப்படியே ஆகட்டும் தேவதைகள் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, அப்படியே ஆகட்டும் சபிக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நமக்கு அந்த வீரியங்கள் வேலை செய்யும். நல்ல சக்தி கம்மியாகி, இப்போ நம்ம உடம்பு மாதிரி தான் ஒரு ஆன்டிபயாட்டிக் கம்மியாச்சுன்னா நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, நோய் தொற்று அதிகமாகுது. அதே மாதிரி தான் உங்களுக்கு இது ரெண்டாவது சூட்சும உடம்புல இந்த மாதிரி ஏற்படக்கூடிய விஷயங்கள். ஒரு மனுஷனுக்கு ரெண்டு உடம்பு இருக்குது. ஒன்று வந்து சூட்சும உடம்புன்னு சொல்லுவாங்க. அது நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. அந்த உணரும் சக்தி ஆகப்பட்டது தான் சூட்சும உடம்பு. அதாவது ஒரு கணித்தல், எல்லாருக்குமே அந்த கணிக்கிற விஷயன்றது எல்லாமே இருக்கும். இப்போ இந்த ஆறாகப்பட்டது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, ஒருவருடைய கண் திருஷ்டி மூலியமாக அது வந்து செயல் தன்மையை குறைக்க ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகும்னா, நம்ம ஃபிசிக்கலி இருக்கக்கூடிய இந்த உடம்புக்கு எனர்ஜி கம்மியாகும். சாப்பிட்றது மறப்பாங்க, தூங்க வராது, ஏதாவது ஒரு சம்திங் ப்ராப்ளத்தினால அதனால் வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நான் ரெகுலர்ஸ் வாழ்க்கை வந்து தடைபடும் போது உடல்நிலை பாதிப்புன்றது உங்களுக்கு ஏற்படுது. இதுக்கு வந்து நிறைய பரிகாரங்கள் சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா, எலுமிச்சம்பழத்தை சுற்றி போடுறது, ஊமத்தங்காய், தேங்காய் இதெல்லாம் சுற்றி போடுறது இருந்தாலும் நல்ல பெனிஃபிட் தர்றது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு மிகப்பெரிய பழைய நூல்லேருந்து எடுத்தக்கூடிய விஷயம். என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கைகளில் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழத்தை இந்த இடத்துல கீழ்பாகம், கட்டை விரலில் கீழ்பாகமும் மேலே அந்த காம்பு வரக்கூடிய பாகத்தை வச்சு அழுத்திக்கங்க. அதில் வந்து டார்க் ப்ளூ, நல்லா புரிஞ்சுங்க, டார்க் ப்ளூ, கருப்பு கிடையாது. அதில் ஒரு பேனா, ரீஃபர் பேனாவோ ஏதோ ஒரு மையினால் வரைங்க. டார்க் ப்ளூன்றதுனா விஷத்துடைய கலர். ப்ளூ கலர்ன்றது நம்ம அந்த காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா விஷத்தினுடைய கலராக காட்டப்படுது. அந்த ப்ளூ கலரில் நாலு கண்கள் வரையணும். முழு கண் கண் வரைஞ்சி அதில் வந்து கருவிழி போட்டு அது நடுவில் விழி வச்சுட்டு அதில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய திருஷ்டிகள் போகணும்னு சொல்லி இது வந்து இந்த பரிகாரம் உங்களுடைய ஆஃபீஸுக்கு மட்டுமே, தொழில் சார்ந்த இடங்களில் செய்யக்கூடிய பரிகாரம் இது. இது என்ன பண்ணணும்னா, இந்த நாலு கண்ணை வச்சுட்டு முதல்ல நீங்கள் கிழக்கு நோக்கி நிற்கணும். நீங்கள் கிழக்கு முகமாக நின்று முதல்ல ஒரு ஊசி எடுத்து அதில் குத்தணும். ஊசின்னா குண்டூசி கூட இருக்கலாம். அதாவது இரும்பு, இரும்புனா சனி. இந்த இரும்பு ஊசினால் குத்தணும். இதை நாலு பக்கமும், அதான் அந்த காலத்தில் பெரியவர்கள் ஆணி வச்சு பண்ணுவாங்க. நம்ம ஆணிலாம் வேண்டாம், குண்டூசினாலே குத்துனாலே போதும். அதை எடுத்து ஒரு கல் உப்பு நிறைஞ்ச பை, அதாவது கேரி பேக் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கல் உப்பு கொட்டி இந்த எலுமிச்சை பழத்தை போட்டு கட்டி நீங்கள் உங்கள் ஆஃபீஸில் ஏதாவது ஒரு மறைமுகமான இடத்துல வச்சிடணும். இந்த மறைமுகமான இடத்துல வைக்கும்போது என்ன ஆகும்னா, இந்த ஊசி குத்துன இடத்தின் வழியாக இதனுடைய சாறு வந்து என்ன ஆகும்னா, உப்பினுடைய எசன்ஸ் உள்ளே போகும்போது உள்ளே இருக்கக்கூடிய சாறு வழியாக உங்களால் கண் திருஷ்டி ஏற்பட்ட நபருக்கு கண் வலி, கண் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பாதிப்படையும் போது உங்களுக்கு இந்த எனர்ஜி லெவல் ஜாஸ்தி ஆகும்.
அவங்களுக்கு அந்த விஷயம் வந்து மறதியாகும். இவங்க வந்து இந்த கம்பெனியில் இந்த நிறுவனத்தில் நிறைய பணப்புழக்கம் ஏற்படுதே இந்த நினைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அவங்க நினைக்கும் போது அந்த நேரத்தில் கண் உறுத்தல் ஏற்படும். அப்போ அந்த கண்ணை இந்த மாதிரி கசக்குவாங்க. ஏதாவது ஒரு விஷயம் வந்து நீங்களே கவனிக்கலாம். அப்போ என்ன ஆகுனா உங்களுக்கு திருஷ்டி தோஷம் அலுவலகத்துக்கு மட்டும் விலகப்படுது. வீட்டுக்கு வேறு மாதிரியான பரிகாரம். வீட்டுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு எலுமிச்சை பழத்தை நாலாக கட் பண்ணணும். அதாவது முழுசாக கட்ட கட் பண்ணக்கூடாது. நாலு பக்கமாக வெட்டிட்டு அதில் வசி வசின்னு எழுதணும். ரெண்டு பக்கம் எழுதி அந்த நாலு மூலையிலும் சூலம் மாதிரி வரைஞ்சி அதை வந்து சுற்றி போடணும். அப்போது வீட்டில் உள்ள விஷயங்கள் வந்து, அதாவது நீங்கள் தேக் நீங்கள் தங்கக்கூடிய இடம், அலுவலகத்தில் தங்க மாட்டீங்க, தங்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு நிம்மதியான முறையில் தூக்கங்கள், நல்ல மன நிம்மதி, மன ஆரோக்கியங்கள்லாம் கிடைக்குது. இது கண் திருஷ்டி மூலியமாக இந்த பரிகாரத்தை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இது வந்து தாந்திரிக பரிகாரம்னு பேர். புரியுதுங்களா? மந்திரங்கள் சொல்கிறது கிடையாது. மந்திரங்கள் சொல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பொருளில் நம்ம திருஷ்டியை நிவர்த்தி பண்ணிக்கிறோம். அதே போல் மேலும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விஷயத்துக்கான வீடியோக்கள் நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்க போகிறோம். அதனால் மேலும் நீங்கள் எல்லோரும் இந்த வீடியோக்களை பார்த்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நிவர்த்தி செய்து எல்லா பிரச்சனைகளும் நிவர்த்தி அடைந்து மன நிம்மதியும் நல்ல சந்தோஷமும் நல்ல தனலாபங்களும் பெற்று பணவரவு எல்லாமே அடைந்து இந்த வீடியோக்களை பார்த்து கொண்டு உங்களுக்கு தேவைப்படுகின்ற விஷயங்களை தெரிந்து கொண்டு இந்த வீடியோக்களுக்கு நீங்கள் ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.